பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். உண்மையிலேயே இன்று ஓட்டமாவடி சொல்லப்படாத ஒரு விடயம் உண்மை என்பதை பற்றி ஒரு படத்தை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தை இறைவன் எனக்கும் தந்தான். அந்த படத்திலே இருந்து அந்த டாக்குமெண்ட்ரிலே இருந்து நான் விளங்கி கொண்ட விடயங்கள். நான் 2020 பகுதியிலே முழு உலகத்திலும் நடைபெற்ற ஒரு பாதகமான ஒரு நிலை, இதில் பாதிக்கப்பட்டவர்கள் எங்களுக்கு தெரியும். 100 வருடங்களுக்கு ஒரு முறை இது போன்ற அனர்த்தங்கள் நடைபெறுகின்ற பொழுது பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. அது இந்த 2020களில் நடந்த இந்த கோவிடிலும் அதே போன்று முழு உலகத்திலும் நடைபெற்றது. ஆனால் உலக சரித்திரத்திலே இலங்கை திருநாடு அதிலே முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு நாடாக ஆகியிருப்பதற்கு முக்கியமான காரணம் என்று கேட்டால், இந்த நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளும் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுகின்றவர்களும் அந்த கோவிட் என்கின்ற இந்த நோயை ஒரு மதத்துக்கு எதிராக பயன்படுத்தினார்கள். ஆனால் அந்த இடத்திலே அதற்கு குரல் கொடுக்கின்ற தகுதியும் சக்தியும் அற்றவர்களாக ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாயமாகத்தான் முஸ்லிம் சமூகம் இருந்தது. இந்த இலங்கை திருநாட்டிலே நான் நினைக்கின்றேன் ஒரு சுமார் 15,000க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருப்பார்கள். அப்படி இறந்தவர்களில் ஆக கூடுதலாக இறந்தவர்கள் முஸ்லிம்கள் மாத்திரமே. அந்த இடத்திலே முஸ்லிம்கள் அந்த நோயினால் இறந்தார்களா அல்லது இறந்ததுக்கு பிறகு அவர்களுக்கு நோய் வந்ததா என்கின்ற ஒரு சந்தேகம் ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய உள்ளத்திலும் இருக்கின்றது. அதிலும் முக்கியமாக நோய் வாய்ப்பட்டு ஒரு மனிதன் இறக்கின்றது என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருந்தாலும், அதை வைத்து ஒரு சமூகத்தை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய அந்த மரணங்களை, அவர்களுடைய அந்த டெட் பாடிஸை எரித்தார்களே, அது ஒரு கவலையான விடயம். இதை செய்தவர்கள் மனிதர்கள் என்று சொல்ல முடியாத அளவுக்கு பல மோசமான முறையிலே நடந்து கொண்டார்கள். ஆனாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவோ அதற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற சக்தி அற்றவர்களாக முஸ்லிம் சமூகம் இருந்தது. என்றால் ஒடுக்கப்பட்டிருந்தார்கள், பயமுறுத்தப்பட்டிருந்தார்கள். என்ன விடயம் நடந்தாலும் முஸ்லிம் என்கின்ற அதிலே அந்த மெத்திகா என்று சொல்லக்கூடிய அந்த அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த டாக்டர் சொன்ன ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்தில் நினைவு கூற விரும்புகின்றேன். முஸ்லிம்களுடைய மரணங்களை நாங்கள் அடக்குவதற்கு அனுமதி கொடுத்தால் அதை ஒரு வெப்பன்ஸ், அதாவது பயோ வெப்பன்ஸாக பாவிப்பார்கள் என்கின்ற ஒரு பொய்யை கூட பிபிசிக்கு சொல்கின்ற அளவுக்கு அவர்கள் நடந்து கொண்டார்கள். இந்த உண்மையை, ஏனென்றால் 3600 சொச்சம் மையத்துக்கள் ஓட்டமாவடியிலே அடக்கப்பட்டிருக்கின்றது என்பது இன்னும் சில காலங்களில், ஏனென்றால் குறுகிய காலத்தில் 2 வருடங்களுக்குள்ளால் அடக்கப்பட்ட மையவாடி இன்று இருக்கின்றதா என்று கூட தெரியாது. ஏனென்றால் எங்களுடைய மக்கள் அதை ஒரு அடையாள சின்னமாக இன்னும் 100 வருடத்துக்கு பின்னாலும் கூட ஒரு முஸ்லிம் சமூகத்துக்கு அநியாயம் இழைக்கப்பட்ட ஒரு சக்தி இங்கே காட்டப்படுகின்ற அதற்குரிய ஒரு எவிடன்ஸ் என்பதை மறக்கின்றவர்களாக இருக்கின்றோம். ஆனால் அமான் அஷ்ரப் அவர்கள் அதனை இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஒரு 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 அநியாயம் செய்யப்பட்ட சமூகம் 100 வருடத்துக்கு பின்னாலும் இதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக காட்ட வேண்டும் என்று எடுத்துக்கின்ற முயற்சி உண்மையிலேயே சமூகம், முஸ்லிம் சமூகம் அவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் நன்றி செலுத்த வேண்டியவர்களாகவும். ஆகவே அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, இந்த டாக்குமெண்ட்ரியை நாங்கள் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும். இது இங்கிலீஷ் பேசுகின்றவர்களுக்கோ அல்லது உயர் மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மாத்திரமல்ல, பாதிக்கப்பட்ட பாமர மக்கள் அனைத்து முஸ்லீம்களும் இதை பார்த்து இதில் இருக்கின்ற உண்மையை விளங்குவது மாத்திரமல்ல, இதற்கு அநியாயம் இழைக்கப்பட்ட சமூகம் கூட அநியாயத்தை ஏன் நாங்கள் இவர்களுக்காக செய்தோம் என்று கவலைப்பட வேண்டிய அடிப்படையில் 3 மொழிகளிலும் நீங்கள் இதனை சரியான முறையிலே பிரசுரித்து உண்மையாக அந்தந்த இடத்திலே நடைபெற்றவர்களையும் சந்தித்து இன்னும் அழகாக செய்திருந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் இதுவும் நல்லாக இருக்கின்றது என்று கூறி இன்ஷா அல்லாஹ் இது போன்ற விடயங்களுக்கு இவர்களை போன்ற தலைவர்கள் முன்வர வேண்டும். எங்களுடைய சமூகம் தலை நிமிர்ந்த சமூகமாக மாற வேண்டும். நாங்கள் இந்த நாட்டிலே எந்த தவறும் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் எதையும் முஸ்லிம்கள் செய்கின்றவர்கள் அல்ல, ஆனால் சித்தரிக்கப்படுகின்றவர்கள் என்கின்ற அந்த உண்மையை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்ற விடயங்களை இன்னும் பல விடயங்களை நாங்கள் செய்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக. அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் நல்ல இனிய ஒரு எதிர்காலத்தை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். ආයුබෝවන්.